அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு, நான் எவ்வளோ சம்பாரித்தாலும் வந்து பணம் என் கையில் தங்கறதில்ல, விரைய செலவாகுது, பணமே என்னால் சம்பாதிக்க முடியல, எல்லாமே கேள்விக்குறியாக தான் இருக்குது, அடமானம் வச்ச பொருள் மீட்க முடியல, கடன் கேட்டால் தரமாட்டேன்றாங்க, பணம் கரைந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் நான் நிறைய வந்து பணம் சேர்க்கலான்னு நினைக்கிறேன். நான் ஆயிரரூபா வந்து சம்பாரித்தேன் அப்படின்னா ஐயாயிரரூபா செலவாகுது. இது ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு மாதிரி நிறைய பேருடைய எண்ண அலைகள் தான் இந்த எபிசோடுடைய தாட். முதல்ல உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி சொல்கிறேன். ஏன் நன்றி சொல்கிறேன் அப்படின்னா, யூனிவர்சல்லே இந்த நாலு வார்த்தையில் பக்காவாக வேலை செய்யுது. I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த நாலு வார்த்தை சொல்ல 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 எல்லாவுடைய விஷயமும் சூப்பராக சக்ஸஸ் ஆகுது, சக்ஸஸ் ஆகுது, சக்ஸஸ் ஆகுது, சூப்பராக வந்து சுபிட்சமாகுது. அடுத்தது ட்ரிப்ஸு என்ன அப்படின்னா உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த மூணு பொருள் இருந்தாவே போதும். இந்த மூணு பொருள் எங்கே வச்சா வாழ்க்கை சுபிட்சமாகும், அது எப்படி வைக்கணும், அது எந்தெந்த நாளில் வைக்கணும், அது வச்சா நமக்கு என்ன ஈர்ப்பு சக்தி கிடைக்கும் அப்படின்னு மாதிரி ஒரு தாட் தான் இந்த எபிசோடு. நிறைய பேருடைய அடியனுடைய வேண்டுகோள். யூடியூப் பார்க்குறவங்களுக்கு நன்றி சொல்கிறேன், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு நன்றி சொல்கிறேன், நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுறவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அவசியம் யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து ப்ரோக்ராம் வந்து டைப் பண்ணிங்களா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவர்களுடைய வாழ்க்கை மாறினால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். நீங்களும் நல்லா இருப்பீங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க. சமுதாயமே ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில் வரணும் அப்படின்னு மாதிரி தான் இந்த எபிசோடைய தாட்டு. என்ன அந்த மூணு பொருள் உங்களுக்கே நல்லா தெரியும். பச்சை கற்பூரம் தெரியும், லவங்கப்பூ தெரியும், ஏலக்காய் தெரியும் தெரியும். ஆனால் எப்படி பயன்படுத்து? உங்கள் வீட்டில் பீரோ வந்து வட வடகிழக்கு ஃபஸ்ட்டு வடக்கு மூலையில் இருக்குதா இல்லை கிழக்கு மூலையில் இருக்குதான்னு பாருங்கள். அது வந்து நைருதி மூலை, அந்த மூலையில் இருக்குதான்னு பார்த்துங்க, செக் பண்ணுங்கள். மாஸ்டர் பெட்ரூம், அதுதான் குடும்பத் தலைவர் இருக்கிறவுடைய பெட்ரூமே வந்து நைருதி மூலை தான். அந்த மூலையில் தான் பெ பீரோ இருக்கணும். அது ஒன்று வடக்கு பார்த்து இருக்கணும், இல்லது அப்படின்னா கிழக்கு பார்த்து இருக்கணும். அந்த பீரோக்குள்ளே மூணு பொருள், என்னென்ன பொருள்? பச்சை கற்பூரம், லவங்கப்பூ, ஏலக்காய். இது நல்லாவே தூள் பண்ணிவிட்டு கூட உள்ள அந்த நீங்கள் பணம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, நகை வைக்கிற இடமா இருந்தாலும் சரி, கம கம கமன்னு வந்து வாசனை அதிகமாக வரணும்.
பச்சை கற்பூரம் ஒரு வேலை செய்யும், ஏலக்காய் ஒரு வேலை செய்யும், லவங்கப்பூ ஒரு வேலை செய்யும். எல்லாமே யூனிவர்சலோட தொடர்பு உடையது. பச்சை கற்பூரம் வந்து தெய்வீக ஆற்றலை தரக்கூடியது. ஏலக்காய்லாம் வந்து நீங்கள் வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. பண பிரச்சனையாக தீர்க்கும், கடன் பிரச்சனையாக தீர்க்கும். ஏன்னா ஏலக்காய் மாலாம் நிறைய கோயிலில் பார்த்துருப்பீங்க. சுபிட்சமாக சூப்பராக சக்ஸஸ் ஆகும். லவங்கப்பூவும் அதே வந்து அது இந்த மூணும் ஒன்றா சேர்ந்தாவே அது ஒரு வேலை செய்யும். இதை தூள் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பீரோக்குள்ளே இது பொடியாக போட்டாலும் ஓகே, இல்லை ஒரு பிடி கைப்பிடியாக போ வச்சாலும் ஓகே. அதில் சில்லறை இருக்கணும், ரூபாய் நோட்டு இருக்கணும். நீ வச்சு தான் பாருங்களேன். வற்றாத பண வரவிற்கு ஒரு ரகசியம்தான் இந்த பதிவு. பணம் உங்களை தேடி ஓடி வரும். பணப்பிரச்சனை தானே நிறைய பேருக்கு. நிறைய பேர் பணத்தை சம்பாதிக்கிறாங்க, ஆனால் வந்து விரயமாகுது. பணமே சம்பாதிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. எப்படியாவது வந்து பிரபஞ்ச யூனிவர்சலுக்கும் நமக்கும் தொடர்பு ஏற்படுத்தி கனெக்ஷன் ஆகணும் அப்படின்னு தான் ஒரு சில பொருளை மாற்ற சொல்லிக்கிறேன். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் பாத்ரூமை வந்து சரிப்படுத்திங்க. முதல்ல பாத்ரூமில் எப்பயுமே வந்து வாசனை திரவியம் போடுங்க. அதை நீங்கள் சுத்தமாக வச்சாவே நீங்களே பார்ப்பீங்க அந்த எப்படி மாறுது, அப்படி மாற்றம் ஏற்படுது அப்படின்னு மாதிரி. அங்கே எல்லாம் வந்து ரொம்பவே வேறு விதமாக ஸ்மெல் எடுத்துக்கின்னு அது உள்ளேயே, ஏன்னா பெட்ரூம் பக்கத்தில் தான் வந்து நம்ம ஆளுங்க வந்து பாத்ரூமே இருக்கும். அது வந்து ஒரு கணக்கு இல்லாமல் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க ஏந்தே போக முடியாதான். அதனால் பக்கத்துலேயே ஒரு சொகுசாக வாங்கினோன்னு ஒரு சூப்பராக ஒரு ரூமை கட்டிட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பாத்ரூம் வச்சுட்டு அங்கே இருக்கிற எல்லாவுடைய வாசனையும் உள்ளுக்குள்ளேயே பரவிக்கிட்டு இருக்கும். அது இந்த மூலையில் தான் இருக்கணும், இந்த இடத்துல தான் இருக்கணும், அப்படி வரமுறை இல்லை. பரவாயில்ல, அது இல்லைனாலும் பரவாயில்லை. ஆனால் நீங்கள் அந்த பாத்ரூமை வந்து சரிப்படுத்தினாவே சரியாகும். இந்த மூணு பொருள் வச்சாவே சரியாகும். ஏன்னா பாத்ரூமுக்கு மட்டுமே ஒரு எபிசோடு போடலான்றது. இந்த மூணு பொருளே போதும் அந்த எபிசோடுடைய தாட் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பச்சை கற்பூரத்தை வேண்டவும் செய்யலாம். அந்த பச்சை கற்ப கற்பூரத்தை வந்து கையில் வச்சு நல்லா வேண்டிட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டி தான் பாருங்களேன். யாருக்கெல்லாம் வந்து சாமி வருதுன்னு சொல்கிறாங்களோ, எனக்கு என்னன்னு தெரியல, தெய்வீக ஆற்றல் என் பேரில் நிரம்பி வழியுது, நான் டெஸ்ட்டு பண்ணலான்னு இருக்கிறேன், கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு மாதிரி வச்சுட்டு வேண்டி பாருங்கள், வைப்ரேட் அதிகமாகும். டெஸ்டிங் தான். இதை நீங்கள் பச்சை கற்பூரம் ஏலக்காய் ஒன்றும் இல்லைங்க, டெய்லி வந்து ஒரு ஏலக்காவை வந்து மென்னுட்டு நீங்கள் ஒரு விஷயத்துக்கு போய் பாருங்கள், வெற்றி கிடைக்கும். ஒரு பணத்தை போய் கேட்டு கடத்தை கடன் கேட்கணும்னு ஆசைப்பட்றீங்க, மென்னுட்டு போய் கடன் கேட்டு பாருங்கள், கடன் கிடைக்கும். கடன் கொடுக்குறோம் கொடுத்துருவோம். மொதல் என்ன பண்ணுவான், இல்லை இல்லை இல்லைன்னு ஈத்தடிச்சுன்னு இருப்பான், டெஸ்டிங் பண்ணினே இருப்பான். இது எல்லா விஷயத்தையும் வந்து மாற்றக்கூடிய ஒரு ரகசியம்தான் இந்த பதிவு. அவசியம் உங்கள் வீட்டில் பீரோ எந்த மூலையில் இருக்குதுன்னு பாருங்கள், எந்த திசையில் இருக்குதுன்னு பார்த்துங்க. உங்கள் பீரோக்குள்ளே க அப்படியே கசடா உள்ளே அப்படியே எங்கே பார்த்தாலும் அப்படியே வந்து ப்ராசஸ் போட்டுனே இருக்காதீங்க.
நீங்கள் செக் பண்ணாவே தெரியும் உங்கள் வீட்டில் என்ன தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு மாதிரி. நிறைய குப்பை கூளங்கள்லாம் இருக்குதுன்னா ராகு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ ராகு வேலை செய்யுது, ராகும் கேது வேலை செய்யும் போது எப்படி உங்களுக்கு வந்து சுபிட்சமாக இருப்பீங்க? தடை தான் ஏற்படுத்தும், கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும், பிரச்சனை தான் தரு தரும். நீங்கள் எங்கே பா ஒரு சில வீட்டிலலாம் போனோம்னா எங்கே பார்த்தாலும் பொருள் எடுத்து மேலே வச்சுருக்குறாங்க, பரணை மாதிரி கட்டி அதில் அப்படியே வச்சுருக்காங்க. அப்புறம் எங்கே பார்த்தாலும் அப்படியே இறச்சி வச்சுருக்குறாங்க. இது ராகு வந்து அந்த கிரகத்தை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இரும்புலாம் பொருள் நிறைய பொருள் வந்து ஒன்று ஒரு பழமொழி ஒன்று சொல்லியிருக்காங்க, வச்சு அழிவறத்தோடு விற்று அழுவு அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த இரும்புலாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாகும். அப்போ என்ன பண்ணுவீங்க? நீங்கள் கஷ்டப்படுவீங்களா? கஷ்டப்படாமல் சுபிட்சமாக இருப்பீங்களா? அப்போது அந்த கஷ்டப்பட்டாலும் சரி, வாழ்க்கையில் நீங்கள் சுபிட்சமானாலும் சரி, எல்லாமே உங்கள் கையில் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு பொருள் ஒரு ஒரு வேலை செய்யும். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டை வாசனையோடு வச்சுருக்கணும். அப்படி கம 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 கமன்னு வந்து வைப்ரேட்டோடு இருக்கணும். அப்போனா என்ன பண்ணணும்? இந்த மூணே மூணு பொருள். ஒரு சிலர்லாம் வீட்டில் வந்து சாம்பிராணி போடுறாங்க. நீங்களும் போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். சாம்பிராணிக்கெலாம் வந்து ஒரு பெரிய ஒரு இதுதான். வெண்கடுகு, வெண்குங்குளியம், கல் சாம்பிராணி, மருதாணி இலை, தொட்டா சுணங்கியுடைய தழை, வேப்ப இலை, வில்வ இலை, மா இலை, இது எல்லாமே அது ஒவ்வொரு பொருளும் ஒரு ஒரு வேலை செய்யறதுக்காக தான் அந்த சாம்பிராணியை கூட கலந்து போடும்போது தெய்வீக ஆற்றல் வீட்டில் வந்து ப்ராசஸ் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். நீங்கள் அந்த வழி கிடச்சிச்சின்னா அதன் மூலிமா உங்களுக்கு வருவாய் வரும். அது வருவாய் வந்தது விரயமாகாது. நீங்கள் சேமிப்பான ஒரு ப்ராசஸ் வச்சுருப்பீங்க, நல்லாவே சுபிட்சமாக இருப்பீங்க. பணம் கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆகணும், பணம் பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகணும், பணம் உங்களை தேடி ஓடி வரணும். எப்பயுமே பணம் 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 அவ்வளோதான். இது என்ன செய்யணும்னா இதுதாங்க ட்ரிக்ஸே. உங்கள் வீட்டில் வந்து எந்த மூலையில் பீரோ இருக்குதுன்னு பாருங்கள், அது சரியான மூலையில் இருக்குதா பாருங்கள், சரியான திசையில் இருக்குதா பாருங்கள், அது உள்ள மூணு பொருள் வச்சுருக்கிறோமா பாருங்கள். பச்சை கற்பூரம் வச்சு பாருங்கள், லவங்கப்பூ வச்சு பாருங்கள், ஏலக்காய் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, தப்பே இல்லை. எப்போயுமே ஒரு விஷயம் வந்து கமெண்ட்ஸில் வந்து நல்ல விஷயமாகவே சொல்ல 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 யூனிவர்ஸில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சூப்பராக ஆகிடுவீங்க, சுபிட்சமாக ஆகிடுவீங்க. உங்களுக்கு எவ்வளவும் எவ்வளோ தேவையோ அனைத்தையும் கொடுப்பதற்கு யூனிவர்சல் ரெடியாக இருக்குது. நம்ம கேட்குறத சின்ன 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 பிட்டு பிட்டாக கேட்டுருக்குறோம். நன்றி சொல்லுங்கள், கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லுங்கள், மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா இந்த விஷயத்தை வந்து நீங்கள் இந்த அளவுக்கு ஆளானதுக்கு காரணமே ஃபஸ்ட்டு மன்னிப்பு தான். ஏன்னா நீங்கள் என்ன கொலாப்ஸ் பண்ணீங்களோ வாழ்க்கை வேறு விதமாக இருக்கும், என்ன விஷயம் சக்ஸஸ் பண்ணீங்களோ வாழ்க்கை அதோடைய சக்ஸஸாக இருக்கும். அதனால் எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள். அதுக்காக தான் வந்து யூனிவர்சலோட தொடர்பு கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, I am sorry please forgive me thank you I love you, I am sorry please forgive me thank you I love you, I am sorry please forgive me thank you I love யூன்னு சொல்ல சொல்ல சுபிட்சமாயிடுங்க. அதை நீங்கள் சொல்லிவிட்டு என்ன கேட்டாலும் கொடுக்கும். நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்களே பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் இந்த எபிசோடை பார்த்துட்டு அந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் தொடர்பில் இருக்கிறாங்க.
நிறைய பேர் பரிகார விஷயமாக வந்து என்னோடய தொடர்பில் இருக்கும்போது கூட என்னென்ன நான் பருவதமலைக்கெல்லாம் வரும்போதெல்லாம் நிறைய விஷயத்தை சொல்லின்னு இருக்கிறேன். ஏன்னா வந்து பிரவியன் விதியன் ஒரு வேலை செய்யும், உங்களுடைய ஃபோன் நம்பர் ஒரு வேலை செய்யும், உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் ஒரு வேலை செய்யும், அது உங்கள் வீட்டு நம்பர் ஒரு வேலை செய்யும், உங்கள் வண்டி ஒரு நம்பர் வேலை செய்யும், கார் ஒரு வேலை ஒரு நம்பர் வேலை செய்யும். அப்போது எண்கள் நம்ம பிணைக்கப்படுகிறது. அதுக்காக தனி ஒரு எபிசோட் போடுறேன். இந்த எபிசோடுடைய முழுக்க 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 வந்து ஒரு ப்ராசஸே மூணு பொருள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். மூணு பொருள் வச்சா பணம் உங்களை தேடி ஓடி வரும். பணம் கஷ்டத்துலேருந்து நீங்கள் விடுதலை ஆகிடுவீங்க. பண பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும், வற்றாத பண வருவ வரவிற்கு ரகசியம். இந்த பொருள் இருந்துச்சுன்னா தங்கம் வச்சா தங்கம் கிடைக்கும், பணம் வச்சா பணம் கிடைக்கும், வெள்ளி வச்சா வெள்ளி கிடைக்கும். இதுதான் இது ஈர்ப்பு சக்தியினுடைய ரகசியம். ஈர்ப்பு விதினே சொல்லலாம். ஈர்ப்பு வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யணும்னா பச்சை கலப்புறம் ஈர்க்கக்கூடிய சக்தி. ஏலக்காயெலாம் வந்து வசிய சக்தி அதிகம். லவங்கப்பூலாம் பயங்கர இது எல்லாம் வந்து முறாக்கள் பயங்கர வேலை செய்யும். இதை வந்து நீங்கள் வந்து மாற்றலாமான்னு வைங்க. அப்படிலாம் இல்லை, வாசனை போயிடுச்சுன்னா அடுத்தது புதுசாக போட்டுங்க. இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்றணும் அவசியமே இல்லை. நீங்கள் அந்த பீரோ திறந்தாவே உங்களுக்கு ஒரு கம கமன்னு ஒரு ப்ராசஸ் இருக்கும். மனசு எப்படி வந்து தெம்பை வச்சுருக்குன்னு உங்களுக்கே தெரியும். உங்களை மாற்றிய அந்த மூணு பொருள் கடவுளையும் உங்களோடு வந்து இணைக்கும், பிரபஞ்சமும் உங்களோடு வந்து சேர்ந்து வரும். அதனால்தான் ஈர்ப்பு சக்தின்னே சொல்லுவேன் நான். யூனிவர்சலில் சரி செய்யக்கூடியது, உங்களை சரி செய்யக்கூடியது, ஆறாவை மாற்றக்கூடியது, எண்ணத்தை மாற்றக்கூடியது. உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். இதுதானே சப்ஜெக்டுடைய தாட்டு. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ உங்களுக்கு சத்து, உங்களுடைய எண்ண அலைகள் என்னவோ அதை பிரகாரம் பலாபலனை இது பண்ணுங்க. நல்ல எண்ணமாக இருங்க, நல்லதை நினைங்க, நாலு நாலு பேருக்கு உதவி செய்யுங்க. கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடியே உங்களுக்கு அளக்கப்படும். அதேமாதிரி நீங்கள் வந்து நீ ஒரு ரூபா கொடுத்தா ரிப்பீட் வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு பத்து ரூபா கொடுக்கும். நீ பத்து ரூபா கொடுத்தா உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா கொடுக்கும். நீ ஆயிரம் ரூபா கொடுத்தா உங்களுக்கு, ஆனால் என்னென்னா கொடுக்கும்போது ச ரொம்ப மன வேதனையோடு கொடுக்காதீங்க. உங்களுடைய பிரவியன் விதியன் என்ன, உங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன, உங்களுடைய மனைவி. ஏன்னா ஒவ்வொரு இப்போ உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தில் வந்து கிரகம் வேலை செய்யாது. உங்கள் மனைவி வந்தோடனே அந்த கிரகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி உங்கள் குழந்தை பிறந்தோடனே ஒரு க கிரகம் ஒன்று வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எல்லாத்தையும் சேர்த்து சரியாக கணிச்சு என்ன கிரகம் உங்களை விட்டு போயிருக்கிறதோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து பரிகாரம் என்ன தானம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னு மாதிரி நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன். நான் வாட்ஸ்அப்பில் போடுங்க. அவசியம் மூணு பொருள் வைங்க.
திசையை பார்த்துங்க, பீரோ எந்த திசையில் இருக்குதுன்னு. வீட்டை வந்து எப்பவுமே வந்து வாசனையோடு இருக்கணும், வைப்ரேட்டோடு இருக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற பாத்ரூமை வந்து சரிப்படுத்துங்க. பணம் எப்படி வருதுன்னு நீங்களே சொல்லுவீங்க, கமெண்ட்ஸில் போடுவீங்க. ஆமாம், இந்த பாத்ரூமை வந்து நான் வந்து க்ளீனாக வச்சுருந்தேன், இந்த பாத்ரூம் வந்து கம கமன்னு வாசனையோடு வச்சுருந்தேன், எனக்கு என்னென்னு தெரியல, பார்த்தா நான் கொடுத்த பணம் திரும்பி வந்துருச்சு, நான் ஒரு வேலைக்காக வந்து இது பண்ண பார்த்தா வேலை கிடச்சிருச்சு, எனக்கு வருவாய் ஏதோ வந்துன்னு இருக்குது, நீங்களே சொல்லுவீங்க. அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நல்லா இருப்பீங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க. எல்லாம் வல்ல இறைவன் இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். ஹரி ஓம் தத். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.